சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ஈஸ்வரியும் தமிழ் செல்வியும் எப்படியோ போஸ்கிட்டேருந்து நல்லபடியாக ராஜாங்கத்தை காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் மறுபடியும் அவர் ஏற்கனவே இருந்த அந்த ரூமுக்கே கொண்டு போயிடுறாங்க. இங்கே ராஜாங்கம் ரொம்ப நல்லா இருக்கிறத பார்த்துட்டு ஈஸ்வரி கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வி கிட்ட போஸ்க்காக மன்னிப்பு கேட்குறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா ராஜாங்க மாமாவை நல்லபடியாக இந்த காப்பாற்றிருக்கவும் முடியாது. இங்கே போஸும் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சுருப்பான். ஆனால் போஸை பற்றின உண்மை உனக்கு தெரிஞ்சதுனால வெளியில் நீ யார்கிட்டேயும் எனக்காக சொல்லக்கூடாது அப்படின்னு அழுதுகிட்டே மன்னிப்பும் கேட்குறாங்க. ஈஸ்வரி இப்படி பேசுகிறத கேட்டுட்டு தமிழ் செல்வியும், நீங்கள் என் கூட இருக்கிறதுனால தான் இப்போ ராஜாங்க மாமா ரொம்ப நல்லா இருக்காரு, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்குன்னு போஸ் செஞ்சதை என்னால் என்றைக்கும் ஏற்றுக்க முடியாது, உண்மையை மறைக்கவும் முடியாது. ஆனாலும் நீங்கள் இவ்வளோ பெரிய உதவியை செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல. உங்களுக்காக போஸை பற்றின உண்மையை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனால் மறுபடியும் போஸ் இப்படி ராஜாங்க மாமாவையோ இல்லை நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களையோ அவமானப்படுத்தணும்னு ஏதாவது திட்டம் போட்டானா, இல்லை என் கண்ணில் பட்டா கூட கண்டிப்பாக நான் அந்த போஸை சும்மா விட மாட்டேன். அவன் என்னெல்லாம் செஞ்சான்ற உண்மையை கண்டிப்பாக சேது மாமா கிட்ட சொல்லுவேன். அப்புறம் போஸோட நிலமை என்ன ஆகும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இனி அந்த போஸை நான் பார்க்கக்கூடாது. போஸால் நம்ம வீட்டில் உள்ள யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது. ராஜாங்க மாமா எப்பயுமே நல்லா இருக்கணும்னா போஸ் இந்த ஊர்லேயே இருக்கக்கூடாது. எங்கேயாவது வெளியூருக்கு போய் நிம்மதியாக இருக்க சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவன் ஏதாவது திட்டம் போட்டு வந்தான்னு நான் என்னைக்காவது போஸை பார்த்தாலே கண்டிப்பாக இவனை பற்றின உண்மையை சொல்லி வசமாக மாட்டி விட்டுருவேன். அப்புறம் என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சரியாக ஒரு முடிவெடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்த தமிழ் செல்வி வசந்திக்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா வீட்டில் உள்ள எல்லாரும் வந்துடுவாங்க, நாம் கிளம்பலாமா? வேறு யாராவது பார்த்தா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும். நாம் வேற இங்கே வரக்கூடாதுன்னு சேது மாமா சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இப்போ ராஜாங்கம் நல்லா இருக்கிறதுனால வசந்தி கூட ஹாஸ்பிட்டல்லேருந்து தமிழ் செல்வியும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஈஸ்வரிக்கு என்ன செய்யனே தெரியல. இங்கே ராஜாங்க மாமாவை காப்பாற்ற வேற வழி இல்லாமல் என் பையன் போஸை என் கையாலேயே வெளுத்து வாங்கிட்டேனே, அவன் கிட்ட போய் சொல்லி புரிய வச்சு இங்கேருந்து அனுப்பணும். சேது வர நேரமாயிருச்சு. சேது கண்லேயோ இல்லை கருப்போ பார்த்தா அப்புறம் கேள்வி கேட்பாங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டா பரவாயில்ல, என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போஸை போய் பார்க்குறாங்க. உடனே அங்கே போஸும், என்னம்மா இது, நீங்கள் ஏம்மா என்னை இப்படிலாம் செஞ்சீங்கன்னு கேட்க, வேற என்ன செய்ய சொல்கிற, நான் உன் அம்மா தானே, உன் நல்லதுக்கு தான் எல்லாத்தையும் செய்வேன்னு தெரிய வேண்டாம். அவ்வளோ சொல்கிறேன், அவ்வளோ கெஞ்சுறேன், ஆனால் நீ புரிஞ்சிக்காம அந்த ராஜாங்கம் இருக்கவே கூடாதுன்னு என்னெல்லாம் பிரச்சனை செஞ்சுட்ட, கொஞ்சமாவது யோசிச்சியா? அந்த வீட்டுக்கு நீ மறுபடியும் திரும்பி வரணும்னு நான் உனக்காக சப்போர்ட்டாக இருக்கேன். ஆனால் நீ மட்டும் ராஜாங்கத்தை ஏதாவது செஞ்சுருந்தா இங்கே இருக்கிற எல்லாரும் உன்னை சும்மா விட்டுருப்பாங்களா? அந்த சேதுவே உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டான். அப்புறம் நீ நல்லபடியாக எனக்கு மகனாக இருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ நான் என்னம்மா செய்கிறது, தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, தெரியாமல் செஞ்சுட்டியா? தமிழ் செல்வி மட்டும் இல்லை, இந்நேரம் நீ இப்படி என் முன்னாடி நின்று பேசிட்டு இருந்திருக்க மாட்ட. தமிழ் செல்வி போனா போதுன்னு உன்னை மன்னிச்சு விட்டுட்டு போயிருக்கா. தமிழ் செல்வி உண்மையை சொன்னால் அவ்வளவுதான், உன் நிலமை வேற மாதிரி ஆயிரும். கொஞ்ச நாளைக்கு இந்த பக்கம் வராத. உன் பெரியப்பா மேலேயும் இந்த வீட்டில் உள்ளவங்க மேலேயும் உனக்கு கோவம் இருந்தாலும் வெளியூரில் போய் நிம்மதியாயிரு அப்படின்னு சொல்ல, என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லும்போது உடனே ஈஸ்வரியும் தான்கிட்ட இருந்த நகையை கொடுக்குறாங்க. இந்த வ நகையை வச்சு வேற எங்கேயாவது போயிரு, அப்பப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பேசிக்க, அதை விட்டுட்டு மறுபடியும் இங்கே திரும்பி வரணும்னு நீ நினச்ச அப்புறம் சேதுவால தான் உனக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, அம்மா தமிழ் செல்வி இந்த உண்மையை சொல்லிட மாட்டால அப்படின்னு கேட்க, அந்த தமிழ் செல்வி கிட்டலாம் நான் உனக்காக மன்னிப்பு கேட்டிருக்கேன், உன்னை பற்றின உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு தமிழ் செல்வி முன்னாடி தலை குனிஞ்சு நின்றுருக்கேன். மறுபடியும் இப்படி ஒரு பிரச்சனையை செஞ்ச அவ்வளவுதான். என்னதான் உனக்கு உன் பெரியப்பா மேலே கோவம் இருந்தாலும் உன் பெரியப்பா நம்ம குடும்பத்துக்கு நல்லது செஞ்சுருக்காரு. பிரச்சனை இல்லாமல் நம்ம குடும்பம் சந்தோஷமாக இவ்வளோ ஆடம்பரமாக இருக்கோன்னா அதுக்கு காரணம் உன் பெரியப்பா. நம்ம குடும்பத்தில் உள்ள யாரையும் விட்டு கொடுக்காம நல்லபடியாக பார்த்துக்கிறாரு. நீ புரிஞ்சிக்காம இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்ய முன் வந்துட்ட, இனி இந்த பக்கம் வராத, கிளம்பு அப்படின்னு அழுதுகிட்டே அங்கேருந்து போஸை வெளியிலேயே அனுப்பிடுறாங்க. மறுபடியும் ராஜாங்கத்துக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடக்குது. அந்த சமயம் அங்கே வந்து அப்பத்தாவும், என்னாச்சு மோகனா, என் பையன் ராஜாங்கம் நல்லா தானே இருக்கான், டாக்டர் என்ன சொன்னாங்க, ராஜாங்கம் கண்முழிச்சு பார்த்தானா, அவன் என்கிட்ட எப்போ பேசுவான் அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை, டாக்டர் சீக்கிரமாகவே இங்கே உங்கள் பையன் ராஜாங்கம் குணமாயிருவாருன்னு சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. இதை பற்றியே யோசிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எங்களால் எதையும் தாங்கிக்க முடியாது. சேதுவும் கருப்பும் வரதா சொல்லியிருக்காங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் நேரத்தில் நான் உங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க மோகனா. இங்கே சேதுவும் கருப்பும் கொஞ்ச நேரத்தில் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கும் வராங்க. அந்த சமயம் டாக்டர்கிட்ட கருப்பும் சேதுவும் இங்கே ராஜாங்கம் எப்படி இருக்காரு அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே டாக்டரும், நீங்கள் கவலைப்படுற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போ அவர் நல்லா தான் இருக்காரு, இன்னும் ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருக்கணும், நாங்கள் சரியாக எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் அப்பாவை பற்றி சொல்கிறோம், ஆனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டேயும் சொல்லிடுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு போக, உடனே இங்கே மோகனாவும் அப்பத்தாவும் அழுதுட்டு இருந்த அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு அங்கே டாக்டர் சொன்னதை இங்கே வந்து சேது சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மா நீங்கள் மாமா கூட வீட்டுக்கு போங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன் அப்பாவை, நீங்கள் வந்து இங்கேயே இருந்திருக்கிறீங்க, சரியாக ரெஸ்ட் எடுத்தீங்களான்னு கூட தெரியல, அதுலேயும் அப்பத்தாவால் எவ்வளோ நேரமாக இங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா சேது, என் பையனை விட்டுட்டு எப்படி நான் அங்கே வீட்டுக்கு வர முடியும், நான் இங்கேயே இருக்கேன், ராஜாங்கம் கண் முழிச்சு என்கிட்ட பேசினதுக்கப்புறமா தான் நான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்ல, உடனே கருப்பும், என்ன பார்த்தா நீங்கள் சேது எம்புட்டு பாசமாக உங்கள் மேலே சொல்லிகிட்டு இருக்கான். நீங்கள் கிளம்பி வாங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நானே உங்களை மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவையும் அப்பத்தாவையும் கருப்பு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சேது தன்னுடைய அப்பாவை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு. என் அப்பா எனக்காக எவ்வளவோ செஞ்சுருக்காரு, ஆனால் அவரை இந்த நிலமையில என்னால் பார்க்கவே முடியல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிகிட்ருக்காரு. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்த இங்கே ஈஸ்வரி ரொம்ப பதட்டமாக இருக்கிறத சித்ரா பார்க்குறாங்க. சித்ரா பார்த்துட்டு, அம்மா என்னம்மாச்சு, நீங்கள் எதுக்குமா அந்த ராஜாங்கத்தை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்க? அந்த பிரச்சனை வந்தால் வரட்டும்னு அமைதியாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அமைதியாக இரு சித்ரா, உனக்கு என்ன தெரியும், இந்த குடும்பத்தில் நம்மளுக்கு பணம், சாப்பாடு, தங்க இடம்னு எல்லாம் இவ்வளோ வசதியாக கிடைக்குதுன்னா அதுக்கு காரணம் அந்த ராஜாங்கம். நம்ம பெருசாக எந்த வேலையும் செய்யலை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்க போய் தான் நமக்காக அவர் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு. இப்போ அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் இந்த போஸு பிரச்சனை செஞ்சால் வீட்டில் உள்ளவங்க சும்மா விட்டுருவாங்களா? போஸையும் வெளுத்து வாங்கி போலீஸில் மாட்டி விட்டுருவாங்க. நம்ம எல்லாரையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. உன் அப்பாவை பற்றி உனக்கு தெரியும்ல, தான் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா நம் நான் அண்ணன் தான் முக்கியம்னு நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவார். அதனால தான் எப்படியோ போஸை சமாளிச்சுட்டேன். ஆனால் நடந்த எல்லாம் அந்த தமிழ் செல்விக்கு தெரிய போயிட்டு ரொம்ப திமிராக பேச ஆரம்பிச்சிட்டா. போஸ் இனி வீட்டு பக்கம் வரக்கூடாது, போஸால் வேறு யாருக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அப்படியெல்லாம் இருந்தால் நான் உண்மையை சொல்லிடுவேன் அப்படின்ற மாதிரி பேச வேறு வழி இல்லாமல் போஸையும் நான் அங்கேருந்து அனுப்பிட்டேன். ஆனால் இந்த தமிழ் செல்வி மூலமாக உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோன்ற பயம் மட்டும்தான் இருக்குது. ராஜாங்கம் இனி இருக்கவே கூடாதுன்ற கோவத்தில் ஒரேடியாக அனுப்பிடணும்னு போஸு இப்படி ஹாஸ்பிட்டலுக்கே தேடி வருவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல வேளை தமிழ் செல்வி எனக்கு உதவி செஞ்சதுனால தான் ராஜாங்க மாமா இப்போ நல்லாவும் இருக்காரு, போஸால் எந்த பிரச்சனையும் இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா, நேற்று ஹாஸ்பிட்டலில் என்னெல்லாம் நடந்தது தெரியுமா அப்படின்னு சித்ரா கிட்ட ரொம்ப தெளிவாக போஸ் செஞ்ச எல்லா வேலையும் சொல்லி கண் கலங்கி நிற்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே சித்ராவும், போனால் போகட்டும்னு நீ விட்டுருக்கணுமா, நம்ம போஸுக்கு தான் நீ சப்போர்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் என்னம்மா தமிழ் செல்வி பேச்சை கேட்டுக்கிட்டு போஸை வெளியூருக்கு அனுப்பிட்டியா? இதெல்லாம் நமக்கு தேவையா? தமிழ் செல்விலாம் ஒரு ஆளா என்ன? அவளே இந்த வீட்டு மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. இதில் அவளால் நமக்கு என்னம்மா பிரச்சனை வரப்போகுது? போஸ் அப்படி ராஜாங்கத்தை ஒரேடியாக அனுப்பணும்னு நினச்சிருந்தாலும் அதுக்கு இடையில வந்த இந்த தமிழ் செல்வியவும் அதே மாதிரி அனுப்பியிருந்தா மறுபடியும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காதுல்ல. போஸ் எப்படியாவது அங்கேருந்து அவன் நினச்ச மாதிரியே செஞ்சுட்டு போயிருப்பான். உங்களால் தான் போஸ் நினச்சது எதுவுமே நடக்காம ஆயிடுச்சு. நான் கூட நினச்சேன், இந்த பெரியப்பா இல்லைன்னா போஸ் மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவான், நான் நம் நினச்ச மாதிரியே சொத்து பணம்னு எல்லாம் நமக்கு வரும்னு. நீங்கள் என்னம்மா போஸ் வந்து ஒரு திட்டம் போட்டால் அதை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு வந்து நிற்கிறீங்க அப்படின்னு போஸை பற்றியும் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் நடந்த எல்லா விஷயத்தை பற்றியும் இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் பேசிகிட்டு இருக்க, அங்கே வீட்டுக்கு வந்த கருப்பு இது எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு. பேரதிர்ச்சி அடைகிறாரு கருப்பு. அப்போ நேற்று இவ்வளோ நடந்திருக்கா, தமிழ் செல்வி தான் வந்து இந்த இந்த பிரச்சனையிலேருந்து ராஜாங்க ஐயாவை காப்பாற்றிருக்காளா?
இது தெரியாத சேது நேற்று வீட்டிலலாம் இருந்தான். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா உடனே நானும் சேதுவும் அங்கே கிளம்பி போயிருப்போமே. தமிழ் செல்வியோட நல்ல மனசு வேற யாருக்கும் வராது. தமிழ் செல்வியோட உதவியால் தான் இப்போ ராஜாங்க ஐயா நல்லா இருக்காருன்னு கண்டிப்பாக சேதுக்கு தெரிய வரணும். அது மட்டும் இல்லை, இந்த போஸு எப்படிப்பட்டவன்ற உண்மையவும் நம்ம வந்து புரிய வைக்கணும். அது அப்போ தான் தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்று சேர நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லைனா சேது தமிழ் செல்வி மேலே கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் பொய் சொன்ன தமிழ் செல்வியை ஏற்றுக்க கூடாதுன்ற ஒரே எண்ணத்தில் இருப்பான். இது ஒன்றே போதும் தமிழ் செல்வியை புரிய வைக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு ஈஸ்வரி மேலேயும் போஸ் மேலேயும் கருப்புக்கு அவ்வளோ கோவம் வருது. தன்னுடைய பையன் தப்பு செஞ்சது வெளியில் தெரியக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் இந்த ஈஸ்வரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தமிழ் செல்வியை பற்றின உண்மையை மட்டும் எல்லார் முன்னாடியும் சொல்லி அவமானப்படுத்தி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பணும்னு நினச்சாங்கல்ல, அப்போ நமக்கு தெரிஞ்ச உண்மையை எல்லார்கிட்டையும் சொல்ல வேண்டாமா அப்படின்னு கருப்பு நினைக்கிறாரு. இங்கே உடனே அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு கருப்பு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாரு. போன உடனே சேதுவை கூப்பிட்டு உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்ன மாப்பிள்ளை இது, அந்த போசால என்னெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா? வீட்டுக்கு போனதுக்கப்புறமா உன் சின்னம்மாவும் அந்த சித்ராவும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டேன். நானே பேரதிர்ச்சி அடைஞ்சிட்டேன் தெரியுமா? நேற்று நம்ம இல்லாதப்ப ஹாஸ்பிட்டலுக்கு தமிழ் செல்வியும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியக்கூடாதுன்னு தான் வீட்டில் உன் அம்மா உன் அப்பத்தானு யாருமே சொல்லலை. தமிழ் செல்வி வந்தது எவ்வளோ நல்லதாக போச்சுன்னு உனக்கு தெரியுமா? ஆனால் நீ தமிழ் செல்வியோட குடும்பத்தையே இந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் வரக்கூடாதுன்னு எவ்வளோ அவமானப்படுத்தி அனுப்புனேன். நேற்று மட்டும் தமிழ் செல்வி வரல, உன் அப்பாவை இன்னைக்கு நீ பார்த்துருக்கவே முடியாது. ராஜாங்க ஐயா இப்போ நல்லபடியாக இருக்காருன்னா அதுக்கு காரணம் தமிழ் செல்வி. ஆனால் பிரச்சனை செஞ்சது உன் சின்னம்மா பையன் போஸு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்டுட்டு சேதுவும் ஒன்றும் புரியாமல், மாமா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே மாமா அப்படின்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் கருப்பு ஈஸ்வரி மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நேற்று போஸ் வந்து உங்கள் அப்பா ராஜாங்க மேலே உள்ள கோவத்தில் அவர் இருக்கவே கூடாதுன்னு நிறைய பிரச்சனை செஞ்சுருக்கான். ஆனால் எப்படியோ அதே சமயம் இங்கே தமிழ் செல்வி வர ஈஸ்வரியும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து உங்கள் அப்பாவை காப்பாற்றிட்டாங்க. ஈஸ்வரிக்கு தான் பையன் செஞ்ச பிரச்சனை தப்பு வெளியில் தெரியக்கூடாதுன்றதுக்காக தமிழ் செல்வி கிட்ட சொல்லிட்டு போஸை இங்கேருந்து ஒன்றும் தெரியாத மாதிரி அனுப்பி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, உன் அப்பா ராஜாங்கம் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து இருக்காருன்னா அதுக்கு காரணம் கூட போஸு தான். போஸு உங்கள் அப்பா மேலே உள்ள கோவத்தில் அவன் காரெல்லாம் கொண்டு வந்து பிரச்சனை செஞ்சுருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ஈஸ்வரி வெளியில் யார்கிட்டையும் சொல்லாமல் உண்மையை மறைக்கணும்னு தான் பையனுக்காக தமிழ் செல்விக்கிட்டலாம் பேசியிருக்காங்க. அதனால நீ அந்த போஸை கண்டுபிடிச்சி வெளுத்து வாங்கணும். அவனால் மறுபடியும் ராஜாங்க ஐயாக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கோ இல்லை உனக்கோ எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. தமிழ் செல்வியோட நல்ல மனசு உனக்கு இப்பயாவது புரியுதா?
எவ்வளோ கஷ்டப்பட்டு ராஜாங்க ஐயாவை காப்பாற்றிருக்கா தமிழ் செல்வி. ஆனால் நீ அதை பற்றிலாம் யோசிக்காமல் ஏதோ தமிழ் செல்வி தெரியாமல் சொன்ன பொய்க்கு அந்த தமிழ் செல்வியை பிரி பிரிஞ்சிருக்கணும், தமிழ் செல்வி மறுபடியும் என் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு அவங்க குடும்பத்தை பார்த்தாலே அவமானப்படுத்துறியே. உன் மாமனாருன்னு கூட நினைக்காம அந்த தமிழ் செல்வியோட அப்பாவை அந்த கேள்வி கேட்ட அப்படி பேசுனியே, அவங்க எல்லாரும் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாங்க. நீயும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தானே கார் செட்டில் இருந்த தமிழ் செல்வி மறுபடியும் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணுன்றதுக்காக தானே தமிழ் செல்வி மாசமாக இருக் மாசமாக இருக்கான்ற பொய்யை சொன்னாங்க. ஆனால் நீ தமிழ் செல்விக்கு என்னைக்காவது உதவி செஞ்சுருக்கிறியா, இல்லை துணையாக இருந்திருக்கிறியா? உன்னை பற்றி தாமரை தப்பாக பேசினப்ப கூட என் வீட்டுக்காரர் அப்படி தப்பு செய்யவே மாட்டாருன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணதே தமிழ் செல்வி மட்டும்தானே. உன் வீட்டில் உள்ளவங்களாம் உன்னை சந்தேகப்பட்டாங்க, உன்னை விட்டு கொடுக்காம இருந்தது உன் மனைவி தமிழ் செல்வி தான். அப்படி இருக்கும்போது எப்படி சேது இந்த விஷயத்தில் நீ தமிழ் செல்வியை கண்டுக்காம அவமானப்படுத்தலாம் அப்படின்னு உண்மையை சொன்ன கருப்பு சேது முன்னாடி கேள்வி கேட்குறாரு. கருப்பு மூலமாக உண்மையை தெரிஞ்ச சேதுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமையை செஞ்சது மட்டும் இல்லாமல் அவர் இருக்கவே கூடாதுன்னு திட்டம் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அந்த போஸை பற்றின உண்மை எனக்கு தெரியக்கூடாதுன்னு என் சின்னம்மாவே இப்படிலாம் நினச்சிருக்காங்கல்ல. நல்ல வேலை தமிழ் செல்வி இருக்க போய் என் அப்பா இப்போ நல்லா இருக்காரு. ஆனால் தமிழ் செல்வி மட்டும் இல்லைன்னா என் அப்பாவுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கும். இந்த உண்மை நீங்கள் சொல்லிதாம்மா எனக்கே தெரியும். என் சின்னம்மாவையும் சும்மா விட மாட்டேன், அந்த போஸையும் கண்டுபிடிச்சி சரியான பதில் கொடுக்காம நான் விடவே மாட்டேன். என் அப்பா கண் முழிக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே கருப்பு கிட்ட சொல்லிட்டு சேது சன்னாசிக்கு ரொம்ப கோவமாக ஃபோன் பண்ணுறாங்க. சித்தப்பா அந்த போஸ் இப்போ எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்க, என்னப்பா சேது திடீர்னு ஃபோன் பண்ணி போஸை பற்றி விசாரிக்கிறியே, அவன் என் பையனே இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா அவன் எங்கே இருக்கான்னு எனக்கு எப்படிப்பா தெரியும்? அவன் தான் தப்பு செஞ்சதா சொல்லி நான் தான் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டேனே. ஆமாம் என்ன பிரச்சனைன்னு கேட்க, நீங்கள் சின்னம்மாவை கூட்டிகிட்டு உடனே இங்கே கிளம்பி வாங்க, பெரிய பிரச்சனை, எனக்கு உண்மை தெரியணும், அந்த போஸை இனி நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனால் உண்மை என்னன்னு தெரியணுன்றதுக்காக ஈஸ்வரியை கூப்பிட்டுட்டு இங்கே சன்னாசியும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வர கருப்பு ரொம்ப கோவமாக இருக்கிறாரு. உடனே ஒன்றும் தெரியாத மாதிரி ஈஸ்வரி கேட்குறாங்க, என்னாச்சு போஸு, ஏன் இம்பிட்டு கோவமாக இருக்க, யார் உன்னை இவ்வளோ கோவப்படுத்துனது, கருப்பு என்ன அப்படின்னு கேட்க, ஆமாம் போஸு செஞ்ச வேலையெல்லாம் சேதுவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதான் இங்கே சேது மாப்பிள்ள இவ்வளோ கோவமாக இருக்காரு, நீங்கள் கூட உண்மையை மறைச்சிட்டிங்கல்ல, உங்களுக்கு உங்கள் பையன் போஸோட வாழ்க்கை முக்கியம், மற்றவங்கள பற்றி யோசிக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு கருப்பு கேட்க இங்கே உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க ஈஸ்வரி. தமிழ் செல்வி நம்மக்கிட்ட நல்ல விதமாக பேசிட்டு அப்புறம் இந்த சேதுக்கிட்ட நம்மளை வசமாக மாட்டி விட்டுட்டாலோ, சே போஸை பற்றின உண்மையை தமிழ் செல்வி சொல்ல மாட்டேன்னு சொன்னாலே அப்படி எப் அப்புறம் எப்படி இந்த கருப்புக்கும் இந்த சேதுவுக்கும் உண்மையெல்லாம் தெரிய வந்தது அப்படின்ற மாதிரி பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டே நிற்கிறாங்க இங்கே வந்து ஈஸ்வரி. உடனே சித்ராவும், அம்மா என்னம்மா உண்மையெல்லாம் தெரிஞ்ச சேது நம்மளை வர வச்சு கேள்வி கேட்குறான், இப்போ என்னம்மா சொல்லி சமாளிக்க போகிறீங்க போஸை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு போலயே, அதாம்மா சேது அம்புட்டு கோவமாக இருக்கான், பார்த்து பேசுமா அப்படின்னு சொல்கிறாங்க சித்ரா. உடனே ஈஸ்வரியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சேது, ஆமாம் போஸை பற்றி இப்படி தப்பாக உன்கிட்ட யார் சொன்னது? போஸ் இந்த பக்கம் எப்படி வருவான்? அதான் அவமானப்பட்டு வீட்டை விட்டே அவனை வெளியில் அனுப்பிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்ல, போதும் சின்னம்மா, இதுக்கு மேலே எதுவும் தப்பாக பேசாதீங்க, நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சன்னாசிக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சேது சொல்கிறாரு. நேற்று தமிழ் செல்வியும் இங்கே வந்து ஈஸ்வரி சித்தியும் தான் அப்பாவை காப்பாற்றி காப்பாற்றி இந்த ரூமில் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஆனால் பிரச்சனைக்கு காரணம் போஸு. அப்பா மேலே உள்ள கோவத்தில் அவன் பிரச்சனை செய்ய ஹாஸ்பிட்டலுக்கு வந்த அப்பாவை மறுபடியும் இங்கே இருக்கவே கூடாதுன்னு தேடி வந்திருக்கான். நல்ல வேளை தமிழ் செல்வி இருக்க என் அப்பா இப்போ நல்லா இருக்காரு. தமிழ் செல்வி மட்டும் நேற்று வரலன்னா என்ன வேணாலும் ஆயிருக்கலாம் சித்தப்பா அப்பாவுக்கு அப்படின்னு சொல்ல, உடனே சன்னாசியும் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக சன்னாசி ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை இங்கே சேது முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இன்னும் நீ போஸுக்கு சப்போர்ட் பண்ண, என் அண்ணனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு இப்படி பேசுறியா? இப்போ போஸ் எங்கே இருக்கான்? போஸை எங்கே அனுப்பி வச்சிருக்க அப்படின்னு கேட்க, உடனே ஈஸ்வரி இல்லைங்க நான் சொல்கிறது உண்மைதான், போஸால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரல, தமிழ் செல்வி இந்த உண்மையை சொன்னாலா என்னன்னு கேட்க கருப்பு சொல்கிறாரு. நீங்களும் சித்ராவும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டேன், சேது மாப்பிள்ளை கிட்ட உண்மையை வந்து சொன்னது நான் தான். இன்னமும் நீங்கள் அந்த போஸ் மேலே உள்ள நம்பிக்கையில் போஸ் தப்பு செய்யலைன்னு சொல்கிறீங்களே தவிர்த்து நடந்த உண்மையை சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு குடும்பத்து மேலே அக்கறை இல்லை, ஆனால் இந்த குடும்பத்தில் தானே நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்க, அதுக்கு காரணம் ராஜாங்க ஐயா தானே. அவருக்கே ஒரு பிரச்சனை உங்கள் பையனால் வருதுன்னா குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும். போஸுக்கு சப்போர்ட் பண்ணி போஸை இங்கேருந்து அனுப்பியிருக்க கூடாது. அவன் செஞ்சது சாதாரண விஷயமா இல்லை சாதாரண தப்பாக செஞ்சுருக்கான், அவனை அப்படியே மன்னிச்சு விடுறதுக்கு அப்படின்னு கேட்க ஈஸ்வரி பதில் பேசாமல் சேதுவுக்கும் கருப்பு மூலமாக உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. அப்போ இவ்வளோ நேரம் இந்த சேதுவும் கருப்பும் சொன்னது உண்மைதான் அப்படின்னு இங்கே வந்து சன்னாசிக்கு தெரிய வர வெளுத்து வாங்குறாரு இங்கே ஈஸ்வரியை. உடனே ஈஸ்வரி இங்கே சேது முன்னாடி மன்னிப்பு கேட்குறாங்க. எனக்கு ராஜாங்க மாமா மேலே மதிப்பும் மரியாதையும் இருக்க போய் தான் இங்கே நான் மட்டும் இல்லாமல் தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்ந்து மாமாவை நல்லபடியாக காப்பாற்றணும். சேது இந்த போஸு ஏதோ தெரியாமல் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான் சேது, நீ மன்னிச்சிடக்கூடாதா? போஸு வேற யாரும் இல்லையே, என் பையன் தானே, நம்ம வீட்டில் உள்ள போஸு இப்படி அப்பப்போ தப்பு செஞ்சிட்ருக்கான், அவன்கிட்ட சொல்லி நான் புரிய வச்சிட்டேன், இனி போஸு இந்த பக்கமே வரமாட்டான், அதனால் நீ கொஞ்சம் கோவப்படாமல் அமைதியாரு, உங்கள் அப்பா ராஜாங்கத்துக்கு எதுவும் ஆகாது, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாக தான் நடக்கும், நீ கவலைப்படாமல் இரு. அதே மாதிரி தமிழ் செல்வி மட்டும் எனக்கு உதவி செய்யலைன்னா கண்டிப்பாக நீ நினச்ச மாதிரி என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், தமிழ் செல்வியும் நீயும் ஒன்று சேர்ந்து வாழணும், அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இங்கே சேதுவுக்கு அவ்வளோ கோவம் வருது. போதும், இதுக்கு மேலே நீங்கள் பேசாதீங்க. தமிழ் செல்வி கூட ஒன்று சேர்றது ஒன்று சேராமல் இருக்கிறது அது என்னுடைய வாழ்க்கை, நான் பார்த்துக்கிறேன். ஆனால் என் அப்பாவுக்கு பிரச்சனை செஞ்ச போஸை எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவனை வெளுத்து வாங்கி சும்மா விட மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டு இங்கேருந்து போயிட்டானா அவனை கண்டுபிடிக்க முடியாதா? அவன் செஞ்ச தப்புக்கு சரியான பதில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாமா அப்படின்னு கருப்பை கூட்டிட்டு சேதுவும் கிளம்பி போக, ஈஸ்வரி அழுதுகிட்டே வேண்டாம் சேது, போஸை விட்டுரு, இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வேண்டாம், போஸு உன் வழியிலேயே வரமாட்டான், அவனுக்குன்னு பெருசாக நீ எதுவும் செய்ய வேண்டாம், எங்கேயாவது அவன் இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு அழ ஆரம்பிக்கும் போது யார் சொல்கிறதையும் கேட்காம சேது கோவமாக கிளம்பி போகிறாரு. போகிற வழியிலேயே போஸு தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே கருப்பு போஸை வெளுத்து வாங்குறாரு. செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு இங்கே வந்து நிற்கிறியா, கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை? உன் பெரியப்பான்னு கூட பார்க்காம உன் குடும்பத்தை பார்த்துக்கிறது சேதுதான்றது ஒரு எண்ணம் கூட இல்லாமல் அவரே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டல. ராஜாங்க ஐயாவுக்கு பிரச்சனை செஞ்ச ஒன்றை தான் நானும் சேதுவும் தேடி வந்தோம். உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு புரிஞ்சிருச்சு. மாப்பிள்ள இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்ல இருந்த கோவத்தில் சேது வசமாக மாட்டிக்கிட்ட போஸை வெளுத்து வாங்க போஸும் சேதுக்கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. நான் மறுபடியும் இப்படி ஒரு தப்பை செய்ய மாட்டேன், ஏதோ தெரியாமல் இப்படி ஒரு எண்ணத்தில் தப்பான ஒரு முடிவெடுத்து தான் வந்துட்டேன். ஆனால் பெரியப்பா மேலே உண்மையாகவே எனக்கு நிறையா அக்கறை இருக்குது, பாசம் இருக்குது, சேதுனே என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி அழுக, நீ எல்லாம் திருந்த மாட்ட, திருந்தாத உன்னை எப்படி மன்னிச்சு விடுறது அப்படின்னு உடனே போஸை போலீஸை வர வச்சு நடந்த எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லி போஸை வசமாக மாட்டி விடுறாங்க. இனி இந்த போஸால் என் அப்பா ராஜாங்கத்துக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி இந்த போஸ் ஏதாவது செஞ்சால் இவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு தப்பு செஞ்ச போஸ் திருந்தனும், போஸால் மறுபடியும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு இங்கே சேது கோவத்தில் சரியான பாடம் புகட்டுறாரு. இங்கே போஸுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, சேது போஸை கண்டுபிடிச்சி என்ன செஞ்சான்னு தெரியலையே, என் பையன் போஸு நல்லா இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்படி கருப்பு உண்மையை சொல்லி வசமாக மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க ஈஸ்வரி.